டெல்லியில் சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகரத்னத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சந்தித்து பேசினார். முன்னதாக குடியரசுத் தலைவர் மாளிகையில் சிங்கப்பூர் அதிபருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு விருந்தளித்தார். இதில் பிரதமர் மோடி, துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதற்காக வருகை தந்த சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகரத்னத்திற்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது.
ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. இங்க ஒருத்தர் பழைய காரை வித்தே மாசம் மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
டெல்லியில் பிரதமர் மோடியுடன் சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகரத்னம் பேச்சுவார்த்தை நடத்தினார். 4 நாட்கள் அரசுமுறை பயணமாக வந்துள்ள சிங்கப்பூர் அதிபர் குடியரசுத் தலைவர் பிரதமரை அடுத்தடுத்து சந்தித்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, செமி கண்டக்டர், டிஜிட்டல் மயமாக்கல் திறன் உட்பட எதிர்கால திட்டங்கள் குறித்து கலந்துரையாடியதாக தெரிவித்தார். மேலும் தொழில்துறை உட்கட்டமைப்பில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வழிகள் குறித்து இருவரும் விவாதித்ததாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.